வந்தே மாதரம். இது ஒரு நண்பர் கொடுத்தாரு, 17/1/2024 துக்ளக். நான் எல்லாம் காசு கொடுத்து வாங்குறதில்ல. ஏன்னா நான் நண்பர்களுக்கு தெரியும் 1991இல் துக்ளக் ஷோ என்ன கோல்மால் பண்ணார் அப்படின்ட்டு ராஜீவ்காந்தி கொலை வழக்கில். அதனால் வாங்குறது. ஆனால் நண்பர் ஒருத்தர் கொடுத்தாரு. அதில் மிக மிக முக்கியமான சமாச்சாரம் ஒரு சமாச்சாரம் இருக்குது. அதை உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். நதியே வா நதியே போ, ஆர். நடராஜன். இதிகாச காலத்து ஆறுகள் எல்லாம் இன்று நம் தேசத்தில் ஓடுவதாக தெரியவில்லை. 1000 ஆண்டுகள் 500 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த ஆறுகளின் ஆழம், அகலம், நீர் ஆகியன இன்று இல்லை. ஆனாலும் புயல் மழை என்றிருந்தால் மிகான நீர் ஆறுகளையும் தாண்டி வீட்டுக்குள் புகுந்து அங்கேயே தங்கிவிடுகிறது. அரசியல்வாதிகளுக்கு மணல் பிடித்திருக்கிறது, நீருக்கு மக்களை பிடித்திருக்கிறது. இந்த நிலையில் வறண்ட காலத்தில் ஆறுகளில் மணல் படுகை, மழை காலத்தில் சாலைகளில் ஆறு. இந்த இக்கட்டான நிலைகள் வரும்போதெல்லாம் நாம் நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பது, குளம் குட்டைகளை தூர்வாராமல் இருப்பதை பற்றி பேசுகிறோம். ஆனால் ஒன்றும் செய்வதில்லை. எனினும் தேசிய அளவில் நதிநீர் இணைப்பு என்ற ஒரு சடங்கை அடிக்கடி பேசி வருகிறோம். சுதந்திரம் பெற்ற சில வருடங்களில் VKRV Rao என்ற நீர்வளத்துறை நிபுணர் நதிநீர் இணைப்பு பற்றி ஒரு திட்டம் வகுத்து கொடுத்தார். அதை செயல்படுத்தி இருக்கலாம். ஆனால் நம்மவர்கள் அதை செய்யவில்லை. அதற்கு காரணம் நிதி பற்றாக்குறை அல்ல, மதிப்பற்றாக்குறை. நிதி பற்றாக்குறை அல்ல, மதிப்பற்றாக்குறை குறை. ஆட்சியாளர்கள் கவலையெல்லாம் கல்லிலும் மணலிலும் காசு பார்ப்பதாகவே இருந்தது, நீரில் இல்லை. லஞ்ச ஆறு ஓடும் நாட்டில் வேறு எதை எதிர்பார்க்க முடியும்? சற்றே அருகில் உள்ள நாட்டை பார்ப்போமா? பகை நாடு தான் சீனா. அது வெள்ளை கொடியை கண் முன்னே காட்டுகிறது. பீரங்கிகளை பின்னால் வைத்து இருக்கிறது. உள்ளே வந்து உறவாடுகிறது. எல்லையில் போரிடுகிறது. இருந்தாலும் வேறு வகையில் தாம் பின்பற்ற வேண்டிய தேசம் சீனா என்பதில் சந்தேகமில்லை. சில விஷயங்களில் சீனாவை பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. சீனா நீர் மேலாண்மையில் சாதனை புரிந்திருக்கிறது. தெற்கே ஓடிக்கொண்டிருக்கிற யாங் ஆற்றை வடக்கே திருப்பிவிட்டது. எத்தனையோ கோடி டாலரை செலவிட்டுள்ளது. மக்களின் உழைப்பும் அதிகம். லட்சக்கணக்கான மக்கள் பயன்பெறும் அளவிற்கு ஆறு திசை திருப்பப்பட்டது. சீனா செய்த சாதனையை நாமும் செய்ய முடியாதா? நிச்சயம் முடியாது. நம் தேசபக்தி என்பது காசு பக்தி. தேசங்களில் தொலைநோக்கு திட்டத்திற்கு செலவிடுவதை விட தனக்கென பணத்தை சுருட்டி கொள்வதற்கு ஆட்சியாளர்கள் தயாராக இருக்கின்றனர் அப்படின்னு என்ன சொல்கிறார் இவர்? நரசிம்மராவை போட்டு சொல்கிறாரு. ஆனால் அவர் புக்கு வெளியே வந்து இந்த இதழில் அவர் எழுதியிருக்கிறது 2024. தேசபக்திக்கு எடுத்துக்காட்டு மொழி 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 அப்படின்னு இருக்காங்க. ரைட், அது இருக்கட்டும். சில வருடங்களுக்கு முன்பு நதிநீர் இணைப்பு பற்றி அதிகம் பேசப்பட்டது. எல்லாம் பேச்சோடு சார் PV சரி. PV Narasimha Rao ஓய்வு பெற்ற பிறகு அவர் லண்டனில் பக்கிங்காம் அரண்மனை எதிரே சந்தித்தேன். நான் அமர்ந்த மேஜைக்கு அடுத்த மேஜையில் அவர் உணவருந்து கொண்டிருந்தார்.
அறிமுகம் செய்து கொண்டேன். என்னிடம் தன் அறைக்கு அழைத்தார். அவரிடம் பேசிக் கொண்டிருந்த போது நதி இணைப்பு பற்றி கேட்டேன். அவர் சொன்னார், நான் பொறுப்புக்கு வருவதற்கு முன்பே நதி நீர் இணைப்பு பற்றிய கோப்பு என் மேஜை மீது இருந்தது. நான் பதவி விலகி போகும்போது அதை அங்கேயே விட்டு சென்றேன். ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் ஏதும் செய்யவில்லை. ஏனென்றால் மாநிலங்கள் ஒத்துழைக்கவில்லை என்று கூறினார். ஆட்சியாளர்கள் இதுவரை கொள்ளையடித்த தொகையை கொண்டு வந்து கொட்டினால் நதிநீர் இணைப்பு சாத்தியம். மக்கள் வரிப்பணத்தை யார் யாரிடமோ இழந்துவிட்டு நீருக்காக அழுகிறார்கள். நமக்கு தேவை காசு பக்தி இல்லாத தேசபக்தி உள்ள ஆட்சியாளர்கள். ஆனால் நடப்பதை சொல்லாமல் இருப்பதே மேலானது. இருந்தாலும் சொல்லாமல் இருக்க முடியவில்லை. சொல்கிறேன் கேளுங்கள். சிவாஜி கணேசன் நடித்த முதல் படமான பராசக்திக்கு மு. கருணாநிதி எழுதிய வசனம், எங்கள் பொதுநலத்தில் கொஞ்சம் சுயநலம் கலந்திருக்கிறது. ஆனால் அவரது திராவிட மாடல் ஆட்சியில் மாண்புகள் மாறி போயின. அதனால் வசனமும் மாறி போயிற்று. இப்படி எங்கள் சுயநலத்தில் கொஞ்சம் பொதுநலமும் கலந்திருக்கிறது. அது சரி, அந்த பொதுநலத்தில் நதிகள் இணைப்பும் சேராதோ அப்படின்னு சொல்லி தமிழக அரசை பார்த்து கேட்குறாரு அவர். ஏன்னா இது இப்போ சமீபத்தில் ஏசி காமராஜ் அப்படின்னு சொல்லி ஒரு காமராஜ் தொண்டர் இறந்துட்டார், காலமாயிட்டார். இறைவனடி சேர்ந்த காமராஜ் தொண்டர் ஏசி காமராஜ் 1989 நவீன நீர்வழிச்சாலை என்ற அற்புதமான திட்டத்தை அமல்படுத்த தன் வாழ்நாள் இறுதி வரை போராடினார். பாழாய் போன காசு காசு என்றாலேயும் மத்திய மாநில அரசுகள் கண்டுகொள்ளவில்லை. அவர் கனவை நிறைவேற்ற காமராஜ் தொண்டர்கள் பதிவு சம்மதம் ஏற்போம் அப்படின்னு ஒரு பதிவு போட்டேன் ஃபேஸ்புக்கில். அருள்செல்வர் ராஜமாணிக்கம் நான் போலி தகவலை பகிரக்கூடாது. நரேந்திர மோடி அவரை அங்கீகரித்து கோதாவரி கிருஷ்ணா நதி திட்டத்தை வரவாளர் என்பது தெரியுமா? தெரியும் சார். அவர் ஏதாவது பண்ணியிருக்காரா? கோயில் தான் கட்டுறாரு, கோயிலுக்கு போகிறாரு, குடலில் குளிக்கிறாரு, ஆற்றுல குளிக்கிறாரு, தொடப்பத்தை வச்சு பெருக்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. ஆனால் நதிநீர் இணைப்பை பற்றி என்ன சொல்லியிருக்காரு? ஒன்றும் பண்ணலை. அண்ணாமலை ஸ்டெர்லைட்காரன் என்ன பண்ணுறான்? அவனுக்கு தாமிரபரணி தண்ணி கொடுக்கல, தூத்துக்குடி மாவட்ட கலெக்டர் தெரியாதுன்ட்டாரு. அவன் நிலத்தடி நீரை திருடி திருடி ஸ்டெர்லைட்டில் தாமிரம் தயாரித்தான். இன்றைக்கி 12 கிலோமீட்டர் நிலத்தடி நீர் நாசமாக போச்சு, தாமிரபரணி செத்து போச்சு, எல்லாம் செத்து போச்சு. அதனால் ஐயா மோடி அவர்களே, ராமர் கோயில் கட்டி முடிச்சிட்டீங்க, சபாஷ், பாராட்டுறேன். நதிகள் நம்ம ஏசி காமராஜ் நினைத்த மாதிரி கனவு கண்ட மாதிரி தயவுசெய்து அவருடைய கனவை நதிநீர் சேமிப்பு அந்த திட்டத்தை நவீன நீர்வழிச்சாலை அப்படின்னு கொண்டாங்க. கொஞ்சம்னா பெட்ரோல் யூசேஜ் ரொம்ப குறைஞ்சி போகும், நாட்டில் புகை இருக்காது. ஏன்னா வண்டியெலாம் கப்பலில் போச்சு, ஆற்றுல போச்சுன்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அது ரொம்ப டீட்டெயிலாக தெரியாது எனக்கு. ஆனால் இந்த நவீன நீர்வழிச்சாலை திட்டத்தை உடனடியாக கொஞ்சம் கருப்பு பணத்தை பிடுங்கி அதானிக்கிட்ட கொஞ்சம் பிடுங்குங்க, எங்கே இருந்தால் யார்ட்டையா பிடுங்குங்க, சோனியாகிட்ட கொஞ்சம் பிடுங்கலாம். $20 பில்லியன் வச்சுருக்காங்க, அதுலேருந்து கொஞ்சம் பிடுங்கலாம். பிடுங்கி இந்த நவீன நீர்வழிச்சாலையை கொண்டாங்க ஐயா, கொண்டாங்க. தேசபக்தி தேசபக்தின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் ஆர் நடராஜன் துக்ளக்கில் தேசபக்தியெல்லாம் ஒன்றும் எவனுக்கும் கிடையாது, எல்லாருக்கும் காசு பக்தி தான் சொல்லிட்டாரு. ஆனால் தேசபக்தி மோடிக்கு இல்லை. அப்படி இருந்ததுன்னா இந்த நவீன நீர்வழிச்சாலை திட்டத்தை கொண்டு வரட்டும். ஜெய்ஹிந்த்.